Praise Lord. உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். கிறிஸ்துவின் சாயல் ஊழியங்களின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்திலையும் கூட இன்றைக்கு சபைகளில் அடுத்த தலைவர்கள் யார் என்பதை குறித்து, இல்லை தலைமைத்துவம் என்று சொல்லுகிற சூழ்நிலைகளை பொறுத்து இன்றைக்கு சபைகளில் அநேக விதமான ஊழியங்கள் இருக்கிறது. ஊழியங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது சிறுவர் ஊழியம், டிராக்ஸ் ஊழியம், போதகர் ஊழியம், ஜெபிக்கிற ஊழியங்கள், இன்னும் பல ஊழியங்கள், தான தர்மங்கள் பண்ணுகிற ஊழியங்கள், இதே போல அநேக ஊழியங்கள் இருக்கின்றன. ஆனால் சபைகளில இந்த ஊழியத்திற்கு தகுதி உடையவர்கள் யார் என்று நம்ம பார்க்கும் பொழுது, அன்றைக்கு மோசேயோடு இருந்த ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய பேர் யோசுவா. அந்த யோசுவாவினுடைய நாட்களில் நம்ம பார்க்கும் பொழுது, மோசேயின் காலத்திற்கு பிறகு அவர் ஒரு தலைமைத்துவ பொறுப்பிற்கு கர்த்தரே அவரை அப்பாயின்மெண்ட் பண்றார், கர்த்தரே அவரை முன்குறிக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், மோசே கர்த்தரோடு ஒரு சிநேகிதன் பேசுகிறதை போல கர்த்தர் என்ன செய்ய மோசேயோடு பேசி கொண்டிருக்கிறார். எங்க மலையில பேசி கொண்டிருக்கிறார், சீன் வனாந்தரத்துல அந்த மலை தேசத்துல பேசி கொண்டிருக்கிறார். ஆனா இந்த நேரத்துல கூட நீங்க பாருங்க, அந்த யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதபடி அவன் அங்கே அந்த மோசே செய்து கொண்டிருந்த பணியை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒருவேளை இன்னைக்கு சண்டே கிளாஸ் ஊழியத்தை நீங்க அதை பொறுப்பெடுத்து, பாஸ்டர் இல்ல, ஊழியர் இல்ல, அப்ப நம்ம அதை எடுத்து நாங்க செய்யும் பொழுது பரலோகம் நம்மளை தலைமைத்துவத்திற்கு நேராக அழைக்கும். நிச்சயமாய் கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தலைமைத்துவத்தை தேடி நீங்க போகாதுங்க, தலைமைத்துவம் உங்களை தேடி வரும். அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியர்களுடைய சில வேலைகளை, சில கடமைகளை, சில ஊழியங்களை அவர்கள் இல்லாத நேரங்களிலே நீங்கள் அந்த ஊழியத்தை எடுத்து செய்கிறதுனால கர்த்தர் உங்களை, ஒருவேளை அந்த ஊழியர் உங்களை மறந்திருக்கலாம், ஒருவேளை அந்த ஊழியர் உங்களை கவனிக்காம விட்டிருக்கலாம். ஆனால் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஏற்ற வேளையில கர்த்தர் உங்களை ஒரு தலைமைத்துவத்துக்குள்ளே நேராய் கொண்டு வருவார் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் தேடி போக வேண்டாம். கர்த்தரை யோசுவா பாருங்க, கர்த்தரை கொண்டு பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மோசேயோடு இருந்ததை போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? அன்றைக்கு மோசே இல்லாத இடத்தை அவன் ஃபில் பண்ணுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது கர்த்தர் அந்த மோசேயினுடைய காலம் முடியும் பொழுது அவனை அடுத்த தலைவராக நியமிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக பொறுப்புகளை செய்து கொண்டு எனக்கு இன்னைக்கு தலைமைத்துவம் பொறுப்பு கிடைக்கவில்லை, என்னை அவங்க கண்டுக்கவில்லை, நான் தான் இந்த ஊழியத்தை செய்த, என்னை விட்டு துரத்தி விட்டாங்க, இப்படியெல்லாம் அநேக சூழ்நிலை நீங்க சொல்றீங்களா? இல்லைங்க, கர்த்தர் உங்களை கவனிக்கிறார். கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஏற்ற நேரத்துல ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவத்துக்கு நேராய் கர்த்தர் அழைப்பார். அதுவரை காத்திருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென். God bless you.